ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவி சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம், வெள்ளைப்பூடு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு கூட கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இது கூட சீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நாலஞ்சு மிளகு போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு மெத்தையை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு கடைஞ்சி வச்ச பருப்பை தூக்கி ஊற்றி தாளித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொதிச்சு வருது. இது கூட மல்லித்தழை கொஞ்சம் தூவி இறக்கிக்கலாம். சூப்பரான பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.